அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இப்பொழுது பிரதோஷம் தொடங்குகின்ற நேரம் 3 மணியிலிருந்து 4:30 தான். ஆனாலும் நிறைய கோயில்களில் அந்த 3 மணியிலிருந்து தான் தொடங்குவார்கள். சிவராத்திரிக்கான முக்கியமான வீடியோவை நான் நேற்றே போட்டேன். அந்த மிட் நைட், அதாவது 11:36லேருந்து 12:24க்கு உள்ளாக நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு என்னெல்லாம் நம்ம தியானம் பண்ணணும். எப்போவுமே சிவனை நம்மக்கிட்ட வர வச்சுக்கணுன்னாலே அந்த உருவம், ஷங்கர் என்ற அந்த உருவம், அந்த தலையிலிருந்து அந்த ஜடாமுடியில் வருகின்ற கங்கை நீராக பிறை சந்திரன், பிறை நிலா, அதை 3 கண்கள், கழுத்தை சுற்றிய பாம்பு, ருத்ராட்சம், நந்தி, உடல் முழுதும் விபூதி பூசப்பட்ட வெண்மையான அந்த சிவபெருமான், சூலம், உடுக்கை, கமண்டலம், குண்டலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் புலித்தோல், பனிப்பாறைகள், நாக லிங்கம் பூ, இந்த மாதிரி இன்னும் ஒரு 2-3 விஷயங்கள் வந்து உங்களுக்கு மொத்தமாக சேர்த்த மாதிரி நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணால் சிவனை நம்ம நெருங்க முடியும் அப்படின்றத நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். சிவன் ஷங்கர் தியானம் என்ற பிளேலிஸ்ட்டில் ஒரு 14-15 வீடியோ போட்டிருக்கேன். அதில் இவ சிவராத்திரிக்காக இப்போ பண்ணுன்னு சொல்கிறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 144 வருஷத்துக்கு அப்புறமா வர இந்த மகா கும்பமேளாவினுடைய ஒரு பார்ட்டு தான் மகாலய அமாவாசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த வசந்த பஞ்சமியாக இருந்தாலும் சரி, அந்த தைப்பூசமாக இருந்தாலும் சரி, இப்போ வரப்போகிற அந்த சிவராத்திரி, அந்த சிவராத்திரி மசான கொள்ளை, அது எல்லாம் அந்த மகா கும்பமேளாவோடு சம்மந்தப்பட்டது. அதுவும் 144 வருஷம் பொறுத்து வர மகா கும்பமேளாவோடு சம்மந்தப்பட்டது. அங்கே போயிட்டு அவ்வளோ ரஷ்ஷு, பெருமைக்கான உலகத்தில் இருக்கிற எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் அங்கே வராங்கன்னு சொல்லிட்டு அந்த கங்கையினுடைய நதியினுடைய அந்த புனிதத்தன்மையே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் அங்கே போயிட்டு அந்த தண்ணியில் வந்து நீராட்டு வந்துட்டால் சூப்பராக இருந்துறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அத்தனை பேர் அங்கே சும்மாவே தேவையில்லாமல் அதிகமாக ஆடு கொடுத்து இந்த மாதிரி இத்தனை கோடி மக்கள் வராங்க வராங்க வராங்கன்னு அது போனோம்னா அந்த தண்ணி வந்து இப்போ அவ்வளோ அந்த கங்கையினுடைய புனிதமே போயிருக்கும் அதனாலன்னு சொல்லலாம். ஆனால் இந்த சமயத்தில் நம்ம அந்த சிவனை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த 11:36லேருந்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரதோஷம் கூட நான் சொன்னேன் செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி பிரதோஷத்துலேருந்து அமாவாசை மசான கொள்ளை நடக்கிற அங்காள பரமேஸ்வரனுடைய அந்த காய்கறியை வந்து மசான கொள்ளைன்றது மயானத்தில் கொள்ளை அடித்தல். அந்த காய்கறிகளை வந்து தூக்கி நம்மளும் வாங்கி போய் கோயிலில் தருவோம், அவங்களும் அது மிக்சடாக அந்த அம்மனே வந்து தூக்கி தூக்கி விசிறி அடிக்கும், அதை தூக்கி எல்லாம் தூக்கிக்குவாங்க. மொத்தமே அம்மன் ரூபத்தில் ஒன்று மேக்கப் பண்ணுவாங்க, இல்லை சில பேர் மேலே அம்மனே வந்து இறங்கிடும். அது வந்து ஓடி போயிட்டு அந்த காய்கறிகளை எடுத்துகிட்டு வந்து மிக்சடாக அந்த காய்கறிகளை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நீங்கள் சமைச்சிட்டீங்க, அந்த அந்த காய்கறியை போட்டு சாம்பாரோ ஒரு எல்லாம் கூட்டாக போட்டு வச்சு ஒரு குழம்போ வச்சு அதை நீங்கள் சாப்பிட்டீங்களான்னா அதில் ஒரு அருள், ஒரு சக்தி, ஒரு மகா தீய சக்தியை விரட்டுகின்ற ஒரு சக்தி இருக்கும். அது நீங்கள் கட்டாயம் அதை பண்ணுங்கள். அந்த மயான கொள்ளைக்கு அந்த கோயிலுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா அம்மன் கோயில்லையும் பண்ணுறாங்க இப்போ அதை வந்து அந்த மாதிரி அந்த காய்கறிகளை இது பண்ணுறது.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது வந்து நம்ம சிவராத்திரியை நோக்கி தான் நேற்று நம்ம போட்டது. நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு வணங்க வேண்டிய டைம் எல்லாம் அதனுடைய பார்ட் ஆஃப் தான் நான் வந்து உடம்பு குறைக்கிறத பற்றியும், எப்படி சுகர் குறைக்கிறத பற்றியும், எப்படி ஹெல்த்தியாக கேலரி கம்மியாக சாப்பிட்லான்றதை பற்றி போட்டுக்கிட்டே வந்தேன். 5 பார்ட் போட்டிருக்கேன். ஆனால் நேற்றுலேருந்தே நான் என்ன பண்ணேன், சிவனை பற்றி மட்டுமே அமாவாசை வரைக்கும் பேசணும், சிவனை பற்றி சிவன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே நம்ம பேசணுன்றது தான். பேசணுன்றதோடு மட்டும் இல்லாமல் என் மைண்டுக்குள்ளே அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் கொண்டு வந்துட்டு அவரை. அவர் வந்து அப்போ நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா போன வருஷமும் அவர் என்ன பண்ணார்னா, ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே இன்னையிலேருந்து நீ 5 நாளைக்கு எழுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் 5வது நாள் வெள்ளிக்கிழமையாக வருவேன், அன்னையிலேருந்து 8 நாள் காளியும் அந்த அவருடைய மனைவி தானே, அதனால் அறிவோ மகா காளி அதுலேருந்து எழுதலான்னு போன வருஷம் வந்து அவராகவே தான் என்னை அதை எழுத வச்சார். அந்த மாதிரி இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டது அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு சிவன் சங்கர் தியானம் என்ற பாட்டு நிறைய போட்டேன். போட்டுட்டு அதை அதுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதை அந்த ப்ளேலிஸ்ட்டு ஃபுல்லாக தேவையானது போட்டேன். அதுக்கு ரிலேட்டடாக எப்போ பேசினாலுமே அந்த ப்ளேலிஸ்ட்லேயே போட்டுன்னு வரேன். அந்த மாதிரி வந்து அவரை வணங்குற ஒரு வாய்ப்பையே வந்து எப்படி கொடுக்குறாரு அவருன்னா, இதுதான் உனக்கு ஃபைனல்ன்றது புரியும். எப்படி ஃபைனல்னு புரியும்னா, இதுக்கு முன்னாடி நான் நிறைய சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, நிறைய சித்தர்களை சொல்லியிருப்பேன். சேனல் ஆரம்பித்து 6 வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் ஆன வயசுலேருந்து ஒரு சாமியை கும்பிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் நிறைய வந்து எங்கள் வீட்டினுடைய குலதெய்வத்தை அதெல்லாம் கும்பிட்டுருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 4 வருஷமாக என்னுடைய 2வது குலதெய்வத்தை கண்டுபிடிச்சேன். அப்போ அதை கும்பிட்றேன். அதெல்லாம் கும்பிடும்போது கூட சிவன்னா சிவராத்திரினா கொஞ்சம் கும்பிடுவோம், இல்லைன்னா வந்து ஏதோ சிவன் சம்மந்தப்பட்ட ஒரு நாள் வந்ததுன்னா கும்பிடுவோம். ஆனால் இந்த சிவன் நெத்தி பொட்டு தியானம், சிவனுக்குள்ளேயே நம்ம வந்து நமக்குள்ளே வந்து அது எப்படி நம்ம சிவனை நம்ம நெருங்க முடியுன்ற எண்ணம் நம்மளுக்கு எப்படி வருதுன்னா, அதை நம்ம முடிவு பண்ணுறதில்ல. சிவன் தான் ஃபைனல்னு நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் கும்பிட்டுட்டீங்க, இப்போ சிவனை ரொம்ப ஈர்க்க ஆரம்பிச்சிருக்குது, சிவன் மகா சக்தியானவர்னு உங்களுக்கு தெரிய வருது. ஆனாலும் தெரிய வர்றதோடு இல்லாமல் நீங்களும் ரொம்ப அவரால் ஈர்க்கப்படுறீங்க. இந்த வீடியோலாம் உங்களை கண்ணிலே காட்டாது. இல்லைன்னா இந்த மாதிரி இந்த சிவன் எப்படி நெத்தி போட்டு நடுவில் தியானம் பண்ணணும், அது பண்ணணும், இந்த விஷயங்கள் ரொம்ப ஈர்க்கப்பட்டு நீங்கள் அதை பண்ணுறீங்கன்னா இதுதான் ஃபைனல். ஒருவேளை உங்கள் 35 வயசாக இருக்கலாம், உங்களுக்கு 50 வயசாக இருக்கலாம், இல்லை 60 வயசாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சிவன்கிட்ட வரீங்கன்னா அதுதான் ஃபைனல். சரி, அது எப்படி சொல்கிற நீ, அது எதை வச்சு சொல்கிற நீ அப்படின்னா, நேற்று நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள் சில விஷயங்கள்லாம். நமக்கு சிவன்ன்றதே வந்து மெயின். நம்மளுக்கு வந்து அசுரர்கள், தேவர்கள், சிவன், பிரம்மா, விஷ்ணு, முருகன் இதெல்லாம் தான் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கடவுள்கள். நம்ம தமிழ் ஆளுங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். நம்ம இதுதான் சக்தி வாய்ந்த கடவுள்கள். இவங்கெல்லாம் மனித ரூபமாக பிறந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர், கடவுள் சக்தியை பெற்று யோக சக்தி பெற்று கடவுளாக மாறினவங்க. அப்புறம் அவங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்ச பின்னாடி கூட பிரபஞ்சத்தில் அவங்களுடைய ஆத்ம சக்தியாக நம்ம கூப்பிட்டா நம்மளுக்கு அருள் புரிகிற மாதிரி, தவறு செய்கிற இடத்துங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு சக்தி அவங்களுக்கு இருக்குதுன்றதை கண்டும் பிடிச்சி அதை புராணங்களாகவும் பாடல்களாகவும் எழுதி அதை எக்ஸ்பிரிமெண்ட்டாகவே கண்ணெதிர்க்க நிறைய விஷயங்களை பார்த்து அதை கதையாகவும் எழுதியிருக்காங்க.
அதில் நிறைய உண்மை இருக்குது. சிலது தான் அதில் கற்பனைக்காக சுவாரஸ்யத்துக்காக சொல்லப்பட்டதோ தவிர அதில் நிறைய உண்மை இருக்குது. இதில் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற சிவன்ன்றதே ஒரு பிரபஞ்ச கடவுள். அப்போது பிரபஞ்சத்தை வடிவமைச்சு கூட உங்களுக்கு சுக்கிரன் கோளு கூட என்ன பண்ணியிருக்கலாம், அது ஒரு சுக்கிராச்சாரியார், குரு பகவான் தேவகுரு, அவர் தான் பிரகஸ்பதி அப்படின்னு மனித உருவு கொண்டு அதுக்குள்ளே அந்த உணர்வுகள் ஒரு மனுஷனாக இருந்தால் எப்படியெல்லாம் சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி உருவகப்படுத்தி எழுதியிருக்கலாம். இல்லை உண்மையிலே அந்த கோள்களினுடைய சாராம்சமாக இந்த கடவுள்கள் பூமியில் வந்து இப்படியெல்லாம் நிகழ்த்தி விட்டு போயிருக்கலாம் பல யுகங்களுக்கு முன்னாடி அப்படின்னு இருக்குது. அப்போ பூமியில் வந்து கட்டாயம் அந்த தேவர்களுடைய விஷயம், ராட்சசர்களுடைய விஷயம் எல்லாமே இருக்குது. அந்த ராட்சசர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த அது அடுத்து நைட் போடுற பார்ட்டில் வரேன் நான். அந்த ராட்சசர்கள்ன்றது வந்து எப்படின்னா, ராட்சசர்களுக்கு சக்தி இல்லைன்னுலாம் கிடையாது. ராட்சசர்களுக்கு சக்தி இருக்குது. யார் கொடுக்குறாங்கன்னா சிவனே கொடுக்குறாரு. பார்வதி அம்மாவே கூட கொடுப்பாரு அவங்களுக்கு. ஏன்னா அவங்க எப்படியோ ஒரு மேஜிக் இருக்குது அவங்களுக்குள்ள. இல்லைன்னா ஈஸியாக இருக்குமே, அவங்கள ஜெயிச்சுட்டு போயிடலாமே. சரி, அது ஏதோ உங்கள் ஜீபம் பார்க்காதியா? இல்லை, உங்கள் வீட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறாங்க அந்த அசுர சக்தி, மனித ரூபத்தில் இருக்கிறாங்க அந்த அசுர சக்தி. ஒரே நாளில் ஜெயிச்சிட முடியுமா? முடியாது. நீ நல்லவனை கூட ஈஸியாக சீக்கிரமாக ஜெயிச்சிட முடியும். ஆனால் ஒரு தீய சக்தியை அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சீக்கிரமாக ஜெயிக்க முடியாது. அதுக்கு சிவனுடைய துணை வேணும். அவங்கள ஜெயிக்கணுன்னா சிவனுடைய துணை வேணும். நீங்கள் நான் சொல்கிற அந்த அசுர கதை மட்டுமே நினச்சிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் சில அசுர ரூபங்களில் இருக்கிறாங்க. அவங்கள ஜெயிக்கணுன்னா கூட நமக்கு அந்த சிவன் வேணும். சிவன் என்ன பண்ணுறாருன்னா, அவராலேயே தாங்க முடியாமல் எக்ஸ்ட்ரீம் போகும்போது தான் பைரவரை தோற்றுவிக்கிறார். அவராலேயே எக்ஸ்ட்ரீம் முடியாமல் போகும்போது தான் முருகரை தோற்றுவிக்கிறார். அது மாதிரி தேவர்கள் வந்து உங்களுக்கு இதில் ஒரு சின்ன பார்ட்டு கதையை வச்சு நான் வந்து ஏன் ஃபைனல் சொன்னேன், ஏன் சிவன் தான் ஃபைனல் சொல்லிட்டு சொன்னேன், ஏன்னா இது சிவராத்திரியை ஒட்டி தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோக்களை நீங்கள் சிவராத்திரி ராத்திரி முழிச்சுட்டு இருக்கும்போது பார்க்கலாம், இல்லைன்னா வந்து இப்போ பார்க்கலாம். இது இப்போ பிரதோஷ நேரம் இப்போ பார்க்கலாம். இந்த அமாவாசை வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்குறதே வந்து அவருடைய சிவன் கதைகளை கேட்குறோம், சிவனை பற்றிய விஷயங்களை கேட்குறோன்றதே சிவனால் ஈர்க்கப்படுறீங்கன்னு அர்த்தம். இல்லை சுவாரஸ்யம் இல்லைன்னா இது உங்களுக்கு ஃபைனல் இல்லைன்னு அர்த்தம். இது உங்களுக்கு ஃபைனல் கிடையாது. இன்னும் பல வருஷமாக அந்தந்த கடவுளையோ வணங்கிட்டு அப்புறமா தான் சிவன்கிட்ட போக போகிறீங்க. அப்போ அதுதான் ஃபைனல்னு அர்த்தம். ஃபைனல்னால் அதோடு உங்கள் வாழ்க்கை முடியுதுன்னு அர்த்தம் இல்லை. அப்போ தான் உங்களுடைய பிரச்சனைக்கு முடிவு வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இத்தனை நாள் கும்பிட்ட கடவுளுக்கு எல்லாத்துக்கும் கடவுளாக அவர் இப்போ தான் உங்கள் பிரச்சனைக்கே முடிவு தர்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு சிவனே நீங்கள் அவரை வணங்குற மாதிரி அவர் விஷயங்களை கேட்குற அளவுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா இப்போ தான் உங்கள் கதைகள் உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது, ஃபைனல்னு அர்த்தம். அப்போ மற்ற கடவுள்கள்லாம் சக்தி இல்லையானா அப்படி கிடையாது. உங்கள் விதியே வந்து அந்த கடவுள் எல்லாம் போய் கும்பிட்டுட்டு வா, அந்த கடவுள் அந்த சக்தி எல்லாத்தையும் போய் கும்பிட்டுட்டு ஒரு 10%, 5%, 25% உங்களுக்கு நல்லது நடந்துட்டு வரட்டும்.
ஆனால் உங்களுக்கு கர்மாங்கள்லாம் முடிஞ்சு போகுது பாரு, அன்னைக்கு நீ என்கிட்ட வா அப்படின்னு சிவன் கூப்பிட்றாருன்னா ஃபைனல்னா கர்மா ஆல்மோஸ்ட் 99% முடிஞ்சு போச்சு, இன்னும் 1% இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, எதை வச்சு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன அந்த சிவனுக்கும் அந்த தேவர்களுக்கும் அந்த அசுரர்களுக்கும் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது அவர் முருகனை தோற்று வைக்கிறதுக்கு முன்னாடி, முருகனை தோற்று வைக்கிறதுக்கு காரணமே அந்த இது தாரகாசுரன், அந்த சிங்கமுகன், அந்த இன்னொருத்தர் இருக்கார்ல அவர், 3 பேர் அவங்க. அந்த தங்கச்சி தான் அந்த அஜமுகி. அந்த இவங்களை தோற்றுவிக்கிறதே சொல்லிட்டேன் நேற்றே உங்களுக்கு. அந்த சுரசை என்றவங்க போயிட்டு அந்த பிரம்மனோட பையன்கிட்ட, பையனாக இருப்பார், அவர் காஷ்யப முனிவர்கிட்ட போயிட்டு அது ஐடியா சொல்கிறவர் சுக்கராச்சாரியார். இப்போது இந்த கோள்கள், சிவன் வந்து பிரபஞ்சம், ஆனால் இந்த சுக்கராச்சாரியார் இவங்கெல்லாம் கோள், பிரகஸ்பதி தேவகுரு இவங்கெல்லாம் கோள் உங்களுக்கு. அந்த கோள்கள் ரூபத்தில் இருந்து அதை மனித ரூபமாக எங்கள் கடவுள் ரூபத்தில் வந்து பண்ணுறவங்க. இந்திரலோகத்தில் இந்திரன் இருக்குது, இந்திராணி இருக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, சிவன் வந்து 108 யுகங்கள், 108 வருஷம் இல்லை, 108 யுகங்கள் நீங்கள் பண்ண யாகத்துக்கு, நீங்கள் உங்கள் கையையே வெட்டி நீங்கள் அந்த யாகத்தில் போட்டு எனக்கு பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா பூமியை, பிரபஞ்சத்தை, இந்த இவங்களை தேவலோகத்தை எல்லாத்தையும் போயிட்டு நீ ஆட்சி புரிஞ்சுக்கோன்னு இவர் தான் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் போயிட்டு ஆட்சி புரியுன்னு கொடுத்த பின்னாடி அவங்க ரொம்ப ஒரு நியாயமாக பண்ணல. அவங்க அதை வாரி கொடுத்தது பின்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் திமிரா போய் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. அந்த திமிர்னுடைய ஒன் ஆஃப் the விஷயந்தான் என்னதுன்னா, அந்த அசுரர்களில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தான் இந்திரனை ஜெயிச்சிட்டோமே, அதனால் இந்த இந்திரனுடைய மனைவி இந்திராணியை நம்ம கவர்ந்துட்டு வரணும், கவர்ந்துட்டு வந்து இதுவாக வச்சுக்கணும் அப்படின்றது இருக்குது. அந்த ஏற்கனவே அந்த எண்ணம் இருக்குது அஜமுகிக்கு தெரியும். அஜமுகிக்கு தெரிஞ்சதுனால்தான் அவங்க போயிட்டு அவங்க யாகம் வளர்த்துட்டு இருக்கும்போது இந்திராணியை அவங்க பையன் குரு தேவகுரு எல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க போயிட்டு நீ வந்து எனக்கு அண்ணியாரு, எனக்கு வந்து எங்கள் அண்ணனுக்கு ஆசை நாயகியார், இதெல்லாம் சொன்னதுனால்தான் உங்களுக்கு அந்த இவர் வந்து சிவபெருமான் வந்து அவருடைய ஆளை விட்டு அமிச்சு அந்த பொண்ணோட கையை வெட்டி அந்த கை போயிட்டு அந்த இவங்க எதிர்க்க அவங்க அண்ணனுங்க முன்னாடி வந்து உழற மாதிரி பண்ணுறது. ஆனால் இந்த பார்த்துக்கிட்டே இருக்கிற இவர் ஆனால் நாளுக்கு நாள் என்ன பண்ணுறாங்க, இது வந்து நம்ம சிவன் வந்து இவர் ரொம்ப நம்மளுக்கு வரங்களை வாரி கொடுத்தா கூட சில தப்புங்க பண்ணோம்னா அவர் வந்து திரும்பி நம்மளை வந்து எது வேணால் பண்ணக்கூடியும். ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் அவர், உங்களுக்கு அழிவுன்னு வந்தாலே என்னாலேயே மட்டும்தான் அழிவு வரும், மற்றபடி நீங்கள் 108 வருஷம் 108 யுகம் இருந்துக்கலாம், ஆண்டுக்கலாம், தப்பி தவறி உங்களுக்கு ஒரு அழிவு வரதா இருந்தால் என்னால் தான் வரும்னு சொல்லுவார். ஆனால் அது வந்து அவங்க மைண்டில் இருக்காது, ஏன்னா திமிரேறிடும். சில விஷயங்களை ரொம்ப அளவுக்கு அதிகமாக வாரி வாரி கொடுத்தா என்ன ஆகும்னா, அதுக்கு ரொம்ப திமிரு இருக்கிறதுனால என்னாலேயே உங்களுக்கு அழிவு வரும்னு சொல்லி கூட அவங்களுக்கு ஞாபகம் இல்லை அது. அதனால் அவங்க திமிரெலாம் பண்ணி இந்த மாதிரி பெண்களை சூறையாடுதல், நாட்டை ரொம்ப நாசனம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க அவங்க. அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஐடியா கொடுத்ததுன்னுமோ சுக்கராச்சாரி தான் ஐடியா கொடுக்குறார் சுரசைக்கு. நீ போயிட்டு பிரம்மனுடைய பையன்குட்டியே கலந்து, ஏன்னா உனக்கு சக்தி கிடைக்கும், உனக்கு பசங்க பிறப்பாங்க, அதுங்க போயிட்டு தேவலோகத்தை எதிர்த்து போரிட்டு பண்ண முடியுன்றது சுக்கராச்சாரியார் தான் அவருக்கு ஐடியா கொடுக்குதே. ஆனால் பிறந்துட்டு பின்னாடி அவங்க வந்து அந்த இந்திரனுடைய மனைவியே வந்து கவரணும்னு நினைக்கிறதுனால போதாத வரைக்கும் அஜமுகி அது போகிறதுனால கை இதாகுது. எங்குமே வந்து ஏன் அஜமுகி வந்து இந்த மாதிரி பண்ணாங்க, எதனால் கை வெட்டுற அளவுக்கு போச்சுன்றதை பற்றி அங்கே திங்க் பண்ணவே மாட்டாங்க. நீ ஏன் என் எப்படி என் தங்கச்சி கையை வெட்டலாம், அது சிவன் அம்ச ஆளாக கூட இருக்கட்டும், என்ன சிவனை நான் எவ்வளோ நாள் தவம் பண்ணியிருப்பேன், நான் தவம் பண்ணதுனால தானே அத்தனை வரங்களை வாரி கொடுத்தாங்க, அப்புறம் எப்படி எனக்கு வந்து வரத்தை கொடுத்துட்டு இப்போ எங்கள் தங்கச்சி கையை வெட்டலாம் அப்படின்ற மாதிரி அந்த சிவலோகத்தையே எதிர்க்கிற ரூபத்துக்கு போகும்போது சுக்கராச்சாரியருக்கு புரியும், என்ன பண்ணுறீங்க நீங்கள், அவர் தான் உங்களுக்கு வரமே கொடுத்தாரு, அப்புறம் நான் அவங்களே எதிர்ப்பேன், உங்கள் தங்கச்சி கையை இது பண்ணிட்டாங்கன்றதுனாலேயே நீங்கள் வந்து சிவலோகத்தையே எதிர்க்க முடியுமா? இருக்கிறதுலையே ஹையஸ்ட்டு இது பவர்ஃபுல்லு அவங்க தான் தெரியாது அவங்களுக்கு, இருக்கிறதுலே பவர்ஃபுல்லு அவங்க நினச்சா அவங்க எனக்கு ஒரு பெரிய ஆயுதத்தை கொடுத்துக்கிறாங்க, அது சிவனையே அழிக்க வல்லதான ஆயுதம் அது அப்படின்னு அந்த அசுரர்கள் சொல்லும்போது சுக்கராச்சாரியர் கொஞ்சம் சொல்வார். உனக்கு வந்து அவங்க அப்படி ஒரு ஆயுதத்தை ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அந்த ஆயுதத்தை தேவையானப்ப திருப்பி வாங்கிக்கிறதுக்கும் அவரால் முடியுன்றது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவர் வந்து சொல்வார். அப்புறம் இன்னொன்று விஷயம் என்ன நடக்கும்னா, அட்லீஸ்ட் நான் வந்து அவரை எதிர்ச்சி இப்போ பண்ணலன்னா கூட நான் ஒரு எதிர்ப்பு, நீ என் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் ஒரு எதிர்ப்பு பண்ணேன்னு அவர் பார்வையில் படுற மாதிரி ஒரு எதிர்ப்புக்காக நான் ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு இந்த அசுரர்கள் சொல்லுவாங்க. அது என்னதுன்னா, அந்த தேவலோகம் இருக்கிற அந்த தேவலோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்க சிவனுடைய இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி இந்திராணியை டார்ச்சர் பண்ணும்போதெல்லாம் அவங்க போயிடுறாங்க. அந்த சமயத்தில் அந்த தேவலோகத்தில் இருக்கிற அந்த பில்டிங்கை அவங்க வச்சுட்டுருக்கிற அந்த பெரிய இதுங்களெல்லாம் எரிக்கிறாங்க இவங்க. எதுக்கு எரிக்கிறாங்க இந்த அசுரர்கள்னா, அது சிவன் பார்க்கணும், சிவன் பார்வையில் படணும், நான் உனக்கு எதிர்ப்பு பண்ணிட்டேன், நம்ம அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம இது போர்க்கொடி தூக்குவோம்ல, இப்போ அட்டைங்களை வச்சுன்னு போவோம்ல, உண்ணாவிரதம் இருப்போம்ல, அந்த மாதிரி சிவனை நோக்கி நான் எதிர்த்தேன் அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த தேவலோகத்தை எரிப்பாங்க. அந்த எரிக்காமல் இருந்திருந்தால் கூட ஒன்றும் பரவாயில்ல, ஆனால் அது எரிச்சதுனால அந்த நெருப்பு அவங்க இவரை எதிர்ச்சி பண்ணாங்கன்ற கோபத்துக்காக சிவன் என்ன பண்ண போகிறாருன்னா, அந்த நெருப்பு வடிவாகவே முருகனை தோற்றுவிக்க போகிறார். அந்த நெருப்பினுடைய சக்தியாகவே முருகனை அவர் தோற்றுவிக்க போகிறாரு. இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கே அந்த நெருப்பு பண்ணுறாங்கல்ல தேவலோகத்தை, அதுக்காகவே பண்ண போகிறாரு. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க உங்களுடைய தாத்தா தானே பிரம்மா, அதாவது வந்து அந்த இவர் அவர் பேர் இவர் சுரசை சேர்ந்து குழந்தை இந்த 4 பசங்களும் பிறகுது இல்லைங்களா, அசுர குழந்தைங்க, அதனுடைய இவருக்கே வந்து அவங்க பிரம்மாவனுடைய பையன் தானே அவர். அதனால் பிரம்மா கிட்ட போயிட்டு நீங்கள் இதையும் ஐடியா சுக்கராச்சாரி தான் கொடுக்குறாரு, அசுரகுரு சுக்கராச்சாரியார் தான் கொடுக்குறாரு.
நீங்கள் வந்து பிரம்மன்கிட்ட போய் கேட்டிங்களன்னா அவர் அந்த கையை, ஏன்னா அகிலத்தில் எல்லாத்தையுமே க்ரியேட்டிவாக உயிர்கள்லேருந்து பறவைகள்லேருந்து உங்களுக்கு மரஞ்செடி கொடிகள்லேருந்து மனித உருவங்கள்லேருந்து உலகத்தையே வந்து அந்த ஒரு அமைப்பு உருவம் அப்படி எல்லாமே க்ரியேட்டிவாக பண்ணுறது எல்லாமே பிரம்மன் தானே. பிரம்மனுடைய பையனுக்கு தானே நீங்கள்லாம் பிறந்துருக்கிறீங்க. தாத்தாவாகவும் அவர் இருக்கிறதுனால நீங்கள் போயிட்டு பிரம்ம கிட்ட கேட்டிங்களன்னா அந்த அஜமுகியினுடைய வெட்டுப்பட்ட 2 கையும் அவர் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து அவரே வந்துடுறார், பிரம்மாவே வந்துடுறார். வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி நான் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க, அஜமுகி கையை இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கொடுத்து கை வந்து வர வச்சுறாரு பிரம்மா. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த 3 அசுரர்களில் ஒரு அசுரர் வந்து நன்றி சொல்கிறாரு அவங்களுக்கு. நன்றி, நீங்கள் வந்து அந்த கையை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்துக்கு அந்த சுக்கராச்சாரியார் அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாரு. கையை கொடுத்துட்ட உடனே இன்னொரு தம்பி, இந்த 3 பேரில் யார் அந்த ரொம்ப திமிருன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பேர் ஞாபகம் இல்லை, இந்த சிங்கமுகன், அந்த இது தாரகாசுரன், சூரபத்மன், இதில் அதில் ஒருத்தர் வந்து நன்றி சொல்கிறாரு. ஆனால் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அது அவருக்கு எதுக்கு நன்றி சொல்கிறீங்க, அவர் வந்து நம்ம அஜமுகியோட கை நல்லா வந்துடணும், நம்ம பேத்தி அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒன்றும் அவர் கொடுக்கல. உனக்கு ஆணை பிறப்பிச்சா அவர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஈரேழு உலகத்துக்கும் நீ வந்து அதிபதி ஆக்கிறார் சிவனு, நீ ஆணை பிறப்பிச்சாவே பிரம்மா செய்து தான் ஆகணுன்ற கட்டத்தில் இருக்கிறாரு, அதனால் கொடுத்தாகணுன்றதுனால கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவார் அந்த இன்னொரு அசுரன். அப்போது சுக்கராச்சாரியார் சொல்லுவார், நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப ஆணவத்தில் இருக்கிறீங்க, ஆணவத்தினுடைய உச்சத்தில் இதை இருக்கிறீங்க இந்த மாதிரி, அதனால தான் சிவன் வந்து ஒரு இதுவை ஏற்படுத்துகிறாரு, ஒரு வாரிசுவை, ஒரு குழந்தைய உருவாக்க போகிறாரு. நீங்கள் நெருப்புலேயே வந்து தேவலோகத்தை வந்து இது பண்ணீங்க, போதாத குறைக்கு நீங்கள் இந்திராணியை வேற கவர்ந்துக்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் சுக்கராச்சாரியர் எடுத்து சொல்லுவார், எதனால் உங்களுக்கு அந்த கையை வெட்டுப்பட்டதுன்றதுக்கும் காரணம் சொல்லி, அந்த இவர் வந்து தேவலோகத்தை வேறு நெருப்பு போட்டு கொளுத்துனீங்க சிவன் பார்க்கட்டோன்னு, அவர் சும்மா இருக்க போகிறாரா? அவர் எல்லாத்த உலகத்தை விட சக்தி வாய்ந்தவர் இல்லையா? அப்போ அவர் அதை பார்த்ததுனால அதே நெருப்பு சக்தியிலே ஒரு குழந்தைய அவர் தோற்றுவிக்க போகிறாரு. அந்த குழந்தைகள் மூலமாகத்தான் உங்களுக்கு அழிவு இருக்க போகுதுன்ற விஷயத்த நீங்கள் எல்லாருமே அன்றைக்கி புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அருளை வந்து நீங்கள் யாருமே நல்ல விதமாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அதாவது எத்தனையோ யுகங்களாக இவங்க தவம் இருப்பாங்க. இவங்களுக்கு அசுரகுரர் ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணுறார், அப்புறம் இவங்களுக்கு தேவர்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வருது, மறுபடியும் அவங்கள ஜெயிக்கிறதுக்கு இவங்க பார்க்குறாங்க. எத்தனை கடவுள் எங்கே போய் சுற்றி சுற்றி வந்தாலும் இப்போ இந்த அசுரர்கள் நிரம்பிய இந்த உலகத்தில் அந்த அசுரர்கள்கிட்ட இருந்து நல்லவங்களை, தேவர்களையும் நல்ல மனிதர்களையும் காப்பாற்றுவதற்கு கடைசியாக யார் வரணும்னா சிவன் தான். சரி, அப்போ அந்த அசுரர்களுக்கெல்லாம் யார் இந்த சக்தியை கொடுக்குதுன்னா அவங்களுக்கும் சிவன் தான் கொடுக்குறாரு. அப்போது மறுபடியும் அந்த அசுரர்கள் பண்ணுற அட்டூழியங்கள் எல்லாம் அழிக்கிறதுக்கு யார் வேணும்னு கேட்டால் மறுபடியும் சிவன் தான். அப்போ சிவன் முதல் நாளே பண்ணலையே இதை, இத்தனை விஷயம் வருதே, பல யுகமாக உங்களுக்கு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்குது, பல யுகமாக அசுரர்கள் இவரை நோக்கி தவறுகிறாங்க. 108 யுகம் ஆண்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ யுகங்கள் தாண்டி இந்த அசுரர்களுடைய அட்டகாசங்களை இது பண்ணுறதுக்கு நான் முருகனை தோற்றுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பண்ணுறதுக்குன்னு சிவன் மறுபடியும் ஃபைனலாக வந்து சிவன் தான் வரணும் அங்கே. இந்த தான் காரணமாக வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது நீங்கள் ஒருவேளை இப்போ சிவனை வணங்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சானா இப்போ தான் நீங்கள் ஃபைனலில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஃபைனல் மீன்ஸ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். சரியா? அப்போ நீங்கள் நடுவில் நிறைய கடவுளை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அதை விட்டுட்டு இப்படி சொன்னமேன்றதுக்காக நீங்கள் நினச்சா கூட சிவன்கிட்ட போக முடியாது. நீங்கள் வந்து நடுவில் நினச்சிட்டு நான் அந்த சிவன் தான் ஃபைனல் சொன்னாங்களே, சரி சிவனை வணங்கிட்டோம்னா டக்குன்னு முடிவுக்கு வந்துடும் போலுக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அது ஃபைனலுக்கு வராது. நீங்கள் எந்தெந்த கடவுளெல்லாம் உங்கள் கர்மாப்படி வணங்கி அந்தந்த கடவுள் வணங்கத்தினாலையும் உங்களுக்கு சில நல்லதுகள் நடக்கும். எத்தனையோ விஷயங்கள் இப்போ நான் சொன்ன கதையிலே எவ்வளோ இருக்குது உங்களுக்கு. அசுரகுருவே தான் போய் சொல்கிறாரு சுரசைக்கு, தேவர்களை எதிர்க்கிறதுக்கு நீ அவர் கூட சேர்ந்து பிள்ளைங்களை பெற்றுக்கோ, அவங்க வந்து தேவர்களை எதிர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. அசுரகுரு பேசாமல் இல்லையே, தேவர்களை கூட எதிர்த்துக்கோ பரவாயில்ல அப்படின்னு தானே சொல்கிறாரு தீய சக்திகளுக்கு, அசுரர்களுக்கு. அப்போ அசுரர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கடவுள்கள் இருக்குதாங்க. அதெல்லாம் தாண்டி பல விஷயங்களை தாண்டி வரணும். இப்போது அடுத்த பார்ட்டில் நான் சொல்ல போகிறது என்னென்னா, அசுரர்கள் உங்களை சுற்றி இருக்கிற அசுரர்கள் யாருன்றதை நீங்கள் எப்படி அடையாளம் காணலாம். அசுரர்கள்னால் இந்த உருவம் கடவுள் கதையை எனக்கு இப்போ பிரியதர்ஷினின்றவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, என்ன நடுவில் இந்த மாதிரி ரெசிபிஸு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து ஜூமில் வந்து வரீங்களா, ஏதோ ஒன்று சிவ பஞ்சாட்சரமோ ஏதோ ஒன்று சிவபுராணம் வருது, அது ஜூமில் வந்து கிளாஸ் மாதிரி எடுப்பாங்க, இல்லை எல்லாம் கூட்டு இது மாதிரி பண்ணுற மாதிரி வரும், ஜூமில் வரீங்களான்னு கேட்டாங்க. அந்த நேரம் அவங்க என்னை கேட்ட நேரம் வந்து இப்போ இந்த சிவனை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த சிவன் கதைகளை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் போயிட்டு இப்போ சிவன் கதையை படிக்கிறேன், இல்லை ஏதோ பஞ்சாட்சரம் படிக்கிறேன், சிவபுராணம் படிக்கிறேன்னா எதுக்கு சிவபுராணம் படிக்கணும்? சிவனுடைய கதையினுடைய ஆழத்தை யோசித்து என்ன நடக்குது, பிரபஞ்சத்தில் என்ன கெட்டது இருக்குது, என்ன நல்லது இருக்குது, இன்றைக்கி 2025 அது எந்த மாதிரி ராட்சசத்தனங்களோடு ரொம்ப இருக்குது, அதை ஜெயிக்கிறது எப்படி? அப்போ சிவன் வந்து தான் எல்லாத்த விட ரொம்ப பயங்கர சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு, அவர் தான் இதெல்லாம் அவங்களுக்கும் கொடுத்துருக்காருன்னு நான் யோசிச்சுட்டு உட்காந்துங்கிறேன். நான் சிவபுராணம் படிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. எனக்கு ரொம்ப இன்னைக்கு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கும் அந்த சிவன் கதையும் யோசித்து, இப்போ பிரதோஷம், நாளைக்கு சிவன் வராரு, சிவன் நம்மளை வந்து கரெக்டாக போன வருஷம் கூட சிவன் சிவராத்திரி வரும்போது அவரை நோக்கி நம்மளை ஈர்த்தார், இப்போவும் கரெக்டாக சிவனை நோக்கி அவருடைய கதைகளை வந்து நான் யோசிக்கிற மாதிரி என்ன பண்ணுறாருன்றது அப்போ நான் சிவனோடு கனெக்ட் ஆகிட்டுருக்கேன். ரெண்டாவது, இன்றைக்கி நடக்கிற நிகழ்வுகளை நான் அவருடைய அந்த புராண கதைகளில் இருக்கின்ற அசுர சக்தி, தேவசக்தி, நட்சத்திரங்கள், கோள்கள் இதோடு ஒன்றோடு ஒன்று லிங்க் பண்ணி நான் பார்க்குறேன். அவரை வணங்குறதுக்காக நம்ம வந்து ஓம் நம சிவாய நம்ம அப்புறம் அந்த டைமில் நம்ம அப்புறம் சொல்லலாம். இன்றைக்கி பிரதோஷ நேரம் இப்படி நினைக்கலாம். இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம அவருடைய விஷயத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கலாம். அவரோட கனெக்ட் பண்ணி நம்ம தியானம் பண்ணிக்கிட்டே நம்ம வேலைங்களை செய்யலாம். ஆனால் அவர் கதைங்களை வேற யோசிச்சுட்டே இருக்கும்போது நான் எனக்கு புரியாத சமஸ்கிருதத்தினுடைய ஒரு ஸ்லோகத்தை இந்த நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் நான் படிக்கணுன்ற அவசியமே இல்லை. தெனாவட்டில் சொல்ல நான், நீங்கள் அந்த கடவுள் என்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு தெரியணும். அடுத்த அத்தியாயத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தீய சக்தின்னு அந்த அசுர சக்தின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த அசுர சக்தி எப்படி இன்றைக்கி டேட்டுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்குது. அந்த அசுர சக்திக்கு கூட அந்த சிவன் தான் ஹெல்ப் பண்ண போகிறாரு. அந்த அசுர சக்தியை நீங்கள் ஜெயிக்கணுன்னா கூட முதல்ல உங்கள் வீட்டு குலதெய்வத்துலேருந்து நிறைய கடவுள்களெல்லாம் சுற்றி சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நினச்சா எடுத்த உடனே சிவன்கிட்ட போயிட முடியாது. ஆனால் சிவனை நோக்கி நீங்கள் வணங்கி ஆரம்பிச்சிட்டிங்க, அவர் உங்களோட நெருங்க ஆரம்பிச்சுட்டு வச்சிட்டார். ஏதோ அடிக்கடி சிவனை பற்றி நினைப்பு வந்துடுது, சிவனை கனவுலையும் பார்த்துடுறீங்க, சிவன் பெயரை கொண்டவர்களை அதிகம் மீட் பண்ணுறீங்க, சிவன் உங்களோடு நெருங்கி வந்துடுற மாதிரி உணர்றீங்கன்னா இதுதான் ஃபைனல். எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையுடைய முக்கியமான பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் நினச்சாலும் அவர் நினைக்கல, பிரபஞ்சம் சிவபிரபஞ்சம் நினைக்கலன்னா இன்னும் நீங்கள் நிறைய கடவுளை கடந்து அப்புறம் தான் அவர்கிட்ட போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்த இப்போ சொல்கிறேன். நைட்டுக்கு வந்து உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த சூரபத்மன் அவங்க தாரகாசுரன்லாம் இருந்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறவங்க யார் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும், அப்போது எப்படி வந்து அந்த சிவனை எப்படி நினைக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு அடுத்த பாட்டுக்கு வரேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.